Wings of Joseph சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் wings of Joseph Bala, என்னோட நிற்பது wings of Joseph சாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, Chennai Mahabalipuram த்தில் இருக்கிற Seashell மியூசியத்தினுடைய பார்ட் 2 தான் பார்க்க போறீங்க. பார்ட் 1 பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே ஐ பட்டன்லேயே லிங்க் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ பாருங்க. எங்களோட சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இப்போ சாம் எங்க போக போறார் அப்படின்னா, அவருடைய ஃபேவரட்டான நாசா Dinosaur மியூசியத்துக்கு போக போகிறார். பாத்தீங்க அப்படின்னா Dinosaur வந்து மேல கண்ணு திறந்து பார்த்துட்டு இருக்குது, வாயவும் ஆ சொல்லிட்டு இருக்கு.
எல்லாம் நான் வளர்க்கறது தாங்க.
சாம் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்போம். ஹாய் சாம், நீங்க வளர்க்குறதா?
Hi guys. ஆமா,
இந்த Dinosaur மியூசியத்துக்குள்ள போனதுமே குழந்தைங்க உண்மையிலே ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
இந்த வயசானது
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாம் இந்த Dinosaur பத்தி என்ன சொல்றாருன்னு கேட்போம். அந்த காமி.
இது வந்துட்டு வயசான Dinosaur.
ஓகே,
அது கைய பாருங்க, இருங்க, இதுக்கு அங்க அப்பப்போ அப்படியே ஸ்டக் ஆயிரும். ஏன்னா வந்துட்டு அதுக்கு வயசாயிடுச்சு. எல்லாத்துக்குமே அப்படிதான். அது பாருங்க, பல்லே இல்ல. அது பாருங்க, அப்படியே கை அப்படியே ஷேக் ஆகுது பாருங்க.
ஓ, கிட்டத்தட்ட வயசான ஸ்டேஜ்ல இருக்கு
பல்லு கூட இல்ல பாருங்க.
சாம். முட்டை எடுக்கலான்னு பாக்குறீங்களா? ஓகே,
ஓகே, நம்ம டீரெக்ஸ் கிட்ட போலாம். ஐயா, கீழே காமிக்காதீங்கப்பா.
ஏன்பா
Public place.
அவங்களும் எப்படியாவது ட்ரை பண்ணிடலான்னு வாங்கிடலான்னு பாக்குறாங்க. ஆனா அது தரமாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்குது.
இதுவும் நம்ம ஃப்ரெண்டு தான். இப்ப அதையும் பாருங்க.
ஓகே
ஓகே, இதுவும் நம்ம ஃப்ரெண்டு தான். இப்போ நம்ம டீரெக்ஸ் கிட்ட போலாம். வா வான்னு கூப்பிடுது பாருங்க.
ஓகே சார், போலாம்.
இருங்க இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல கூப்பிடும் பாருங்க. நான் கிட்ட போனேன்னு கூப்பிடுறேன். இப்ப கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு, பரவாயில்ல, பிரச்சனை இல்லை.
இந்த நகைலாம் நான் தான் முன்னாடி வெட்டி விடுவேன்.
ஓ, ஆனா இப்ப வெட்டி விட டைம் இல்லைன்னா?
ஆமா, கடிச்சு விட்டுரும். இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அங்கெல்லாம் டைனோசர்ஸ் கத்திட்டு இருக்கு. நான் வந்து எனக்கு
ஆமா, இது வந்து தொட வேண்டாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது டைனோசரஸ்.
எனக்கு டீரெக்ஸ் இருக்குப்பா. ஸோ வாங்க அடுத்து பார்க்கலாம். இருங்க அப்படியே போய் பாருங்க. இந்த அங்கெல்லாம் இருக்கு. Hi hi, Dinosaur முழிச்சிருச்சு, Dinosaur முழிச்சிருச்சு.
அப்படியா? வா, இப்படிதான் இருக்கும்ல அது. இந்த கொம்பு கிம்பெல்லாம் இப்படிதான் இருக்கும்ல கொலை வரியில.
போன வரல அப்படி ஓடி வந்து அது சாஃப்டா இருந்தா தானே அது மூவ் ஆக முடியும்.
அதுக்குதான் வச்சிருக்கேன். கிளிமூக்கு மாதிரி இருக்கு.
அங்கே இருக்கு.
ஓகே சாம், போலாம்.
ஸோ இங்கே ஒருத்தர் இருக்கான்.
Dinosaurs island.
இது வந்து அந்த படத்துல வந்துட்டு மெயின் ஹீரோட ஃப்ரெண்டா இருக்குமே.
ஆமா ஆமா, அந்த இதுதான் அது.
ஓகே, இப்ப டைனோசரோட வாய்க்குள்ள போயிட்டு நான் சண்டை போட போறேன்.
ஓ நோ,
போனை ஃபர்ஸ்ட் பாக்கெட்ல வச்சுக்கலாம். வெயிட் பண்ண, அதுக்குள்ளே கடிச்சிடாத.
சாம் வந்து டைனோசரோட வாயை பளந்து பல்ல உடைக்கிற காட்சியை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க.
அதுக்கு நீ இதெல்லாம் நான் உடைக்கல.
ஆமா, ஓகே சாம்,
இவ்வளவு நேரம் இவங்க எல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, விங்ஸ் ஆஃப் ஜோசப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொன்னாங்க. ஆமாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா மறந்துடாதீங்க யாரும்.
இப்போ வந்து டைனோசரோட முட்டை உடஞ்சிருக்கு, என்னன்னு தெரியல. ஓகே, உள்ள ஏதோ எட்டி பார்க்குது, யாருன்னு பார்க்கலாம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா samgrylls. ஆமாங்க, முட்டைக்குள்ளேருந்து வந்த samgrylls பார்க்குறீங்க. அற்புதம், அதிசயம்.
ஆனா உண்மை.
இந்த காட்சி உங்களுக்காகவே பிரத்யேகமாக மகாபலிபுரத்திலிருந்து பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஆமா,
ஏ அப்பா, இல்ல இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்துச்சு, இப்பதான் எந்திரிச்சிருக்காது.
நல்லா சொல்லுது. ஏன் முட்டை அது?
ஆமாங்க, பசி மயக்கத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே,
சரி, வாய்க்குள்ள இருந்து நான் உங்கள் samgrylls.
Dinosaur வாயவே குப்பை தொட்டியா மாத்திட்டாங்க பாத்தீங்களா? இவரு என்ன பார்த்துட்டே இருக்கிறாரு, ரொம்ப சைலண்டா இருக்கிறாரு. கத்துறது இவரு தான், ஆனா சத்தம் இவருது இல்லை. ஆமாங்க, ரொம்ப பசி மயக்கத்துல இருக்குது இந்த Dinosaur. என்னன்னு தெரியல, ரொம்ப நேரம் கத்த ட்ரை பண்ணுது, ஒரு யூஸும் இல்லை.
ஆக்சுவலா அதுக்கு தொண்டையில ப்ராப்ளம். ஹலோ, ஆக்சுவலா இது வந்துட்டு அந்த மாதிரி செடிஸ் தான் சாப்பிடும். அதனாலதான் அது கிட்டே அந்த மாதிரி மரம் வச்சிருக்காங்க.
ஓ அப்படியா?
ஆமா
இவர் வெறும் புல்லு மட்டும் தான் சாப்பிடுவாரு என்ன?
ஆமா, இவரு கறி சாப்பிட மாட்டார்.
Okay okay okay. அதிகமாக கறி சாப்பிட்டதினால் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்துவிட்டதாக இவர் தெரிவித்துள்ளார். Wings of Joseph செய்திகளுக்காக நான் உங்கள் wings of Joseph Bala.
அது பாருங்க, அதோட சவுண்டு அப்படியே வயிற்றுக்குள்ள இருந்து கடமோடா கடமோடான்னு சவுண்டு.
நீங்க உள்ள வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய 3D arts இருக்கு. நீங்க எல்லாருமே உங்க குழந்தைங்களோட சேர்ந்து குழந்தைகளா மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதுல குறிப்பா இந்த லயன் கிட்ட வந்து நீங்க நின்னீங்க அப்படின்னா,
இவருதான் லயன் கிங்.
ஆமா, லயன் கிங்னு சொல்லலாம்.
என்னோட நான் வளர்க்குறது.
இந்த 3D ஆர்ட்லாம் இது வரைக்கும் எங்க, இது நிறைய பேர் எடுத்த போட்டோஸ் எல்லாம் எங்க எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நாங்க நிறைய தடவை யோசிச்சிருக்கோம். எங்களுக்கு இன்னைக்கு தான் அதுக்கான இது கிடைச்சிருக்கு. இங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், ஏகப்பட்ட கிரியேட்டிவ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நேச்சுரலா ஒரு 3D creative வந்து இங்க இருக்கிறதுனால உங்க குழந்தைங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அதுவும் குறிப்பா இந்த கார்னர்ல பாருங்க, நேச்சுரலா இருக்கு. அந்த உள்ள இருந்து ஷார்க் வெளியே வருது, ஜம்ப் பண்ற அந்த சீன் பாக்குறதுக்கு எவ்வளவு அற்புதமா இருக்குன்றது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த கதவு கிட்ட பாத்தீங்கன்னா Dinosaur வந்து எட்டி பார்க்குற மாதிரி நிஜமாவே உண்மையிலே பார்க்கணும்னு நினைச்சிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஸ்னேக் வந்து உடைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அப்புறமா இங்க வந்து ஒரு நீர்க்கோழி, வான்கோழி வந்து எட்டி பார்க்குற மாதிரியும், அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொரில்லா, பென்குயின்லாம் இங்கே நிற்கிற மாதிரி இருக்கு. ஓகே, குறிப்பா இங்க பார்த்தீங்கன்னா ப்ரூஸ்லி இருக்கிறாரு.
அப்படியா? இருங்க.
Super, really super. இங்க பார்த்தீங்கன்னா இங்க சோனி அனில் குட்டி இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க உங்க குழந்தைங்க. குறிப்பா இங்க பாருங்க, கொரில்லா குட்டி இருக்கு.
சிம்பன்சி.
அதை வந்து samgrylls அவங்க ரொம்ப ஆர்வத்தோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓகே, இப்போ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கண்டென்ட் வந்து அங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கு.
ஆமா, ஷார்ட்ஸ் கட்டு.
நான் அந்த பக்கம் போகலை அப்படிங்கிறதுனால சாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்குது.
Butterfly butterfly.
ஆமா, அந்த பட்டர்ஃப்ளை சாங்க்கான இதுதான் இது. ஓகே,
samgrylls அவங்க போட்ல போக போறாங்க. ஹாய் சாம்,
அவ்வளவுதான்.
இது ஆட்டோமேட்டிக் போட்டா சாம்? எக்ஸசைஸ் பண்ண வேண்டாமா?
அப்படியா? தெரியாது.
தெரியாதுங்களா? Okay sir.
இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா இந்த ஃபிஷிங் மியூசியத்துக்கு தான் போக போகிறோம். உள்ளே போய் என்ன இருக்குன்றத போய் பார்க்கலாம் வாங்க. உள்ளே போனதுமே முதல்ல நம்மளுடைய கண்களில் தென்பட்டது என்ன அப்படின்னா இந்த மீன் பிடிக்கிற வலைகள் தான். எத்தனை வகையான வலைகள் இருக்குது அப்படிங்கிறத தான் அங்கே காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்மளுடைய கண்களில் தென்படுறது இந்த விதவிதமான தூண்டில் முட்களில் தான் நம்மளுடைய கண்களில் தென்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த வலை எப்படி பின்னுவாங்க, அதற்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத காட்சிப்படுத்தி வச்சுருந்தாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இதில் நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா எத்தனை வகையான மீன் பிடிக்கிற போட்ஸ் இருக்குது, கப்பல் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இவைகளோடு சேர்த்து ஒரிஜினலான மீன் பிடிக்கிற போட் ஒன்று வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அது கூடவே நங்கூரமும் வச்சுருக்குறாங்க. மீன் என்றாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த மீன் பிடிக்கிற வலை எப்படி இருக்குன்றத ஸ்மெல் பண்ணி பார்க்குறாரு நம்ம samgrylls. எத்தனை பேர் இந்த மியூசியத்துக்கு வந்து அந்த வலையை ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கப்பல்களில் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கிறதுக்கும் நல்ல நட்புகள் என்கிற சுக்கான்கள் அவசியம் தேவை. நான் ஏற்கனவே சொன்னது போல் இதில் நீங்கள் பார்க்குறதும் விதவிதமான மீன் பிடிக்கிற படகுகள் மற்றும் கப்பல்களுடைய மாதிரிகளை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆதி காலத்தில் மனிதன் பயன்படுத்திய மாதிரிகளையும் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மீன் பிடிக்கிற படகுகளில் பயன்படுத்தப்படுகிற ஒவ்வொரு பொருட்களை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இவையெல்லாம் தான் ஒரு ஒரு படகுலையும் போட்லேயும் இருக்கும் அப்படிங்கிறத மொத்தமாக காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த போட்டில் 2 பேர் அமர்ந்து சென்று மீன் பிடிக்கக்கூடிய படகு தான் அது. அதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து ஆதி காலத்து மனிதர்கள் பயன்படுத்திய அந்த கருவிகளுடைய மாதிரிகள் தான். அந்த மீன் பிடிக்கிறதற்கு, குத்தி மீன் பிடிக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட வந்த கத்திகள் போன்ற அந்த மாதிரிகளை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வந்து கற்கால மனிதர்கள் தன்னுடைய தேவைகளுக்காக மீன் பிடிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டு வந்த மரத்தினாலான அந்த போட்டை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் எப்படியெல்லாம் மீன் பிடித்தார்கள் அப்படிங்கிறத வந்து ஒரு நேச்சுரலாக வந்து ஒரு 3D effect மாதிரி கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இப்படி தான் வந்து ஆதி காலத்து மனிதர்கள் மீன் பிடித்தார்கள் என்பதற்கான ஒரு மாதிரியை தான் இங்கே வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா பேர்ல் மியூசியத்துக்கு தான் போக போகிறோம். ஆமாங்க, முத்து அருங்காட்சியகத்துக்கு தான் போக போகிறோம். நீங்கள் உள்ளே வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஆச்சரியங்கள் என்ன என்னங்கிறத நாங்கள் விவரிக்கிறோம். இதில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே முத்துக்கள் தான், ஒரிஜினல் முத்துக்கள் தான். விலை மதிப்பற்ற ஒவ்வொரு பொக்கிஷமான முத்துக்களை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த seashell மியூசியத்துக்குள்ள 40,000த்திற்கும் அதிகமான கடலில் உள்ள முத்துக்கள் மற்றும் சிப்பிகள், சங்குகள் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறதும் முத்துக்கள் தான். அதாவது ஒரு சிறு கடுகளவு உள்ள முத்துக்களை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே விதவிதமான முத்துக்கள், இப்போ நீங்கள் பார்க்குற அந்த சிப்பிகளுக்குள்ளே இருக்கிற முத்துக்கள் எல்லாமே ஒரிஜினலான முத்துக்கள் தான். இரண்டு வகையான முத்துக்கள் இருக்குது. ஒன்று வந்து இயற்கையாகவே உருவாகிறதும், இன்னொன்று செயற்கையாக உருவாக்கப்படுகிறதுமான முத்துக்கள் நிறைய இருக்குது. இங்கே நீங்கள் பார்க்குற முத்துக்கள் எல்லாமே ஒரிஜினலாக கடல்லேருந்து எடுக்கப்பட்ட முத்துக்கள் தான். அதுவும் சிப்பிகளுக்குள்ளேருந்து கிடைக்கப்பட்ட அந்த விதவிதமான முத்துக்களை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வெள்ளை கலரில் இருக்கிற முத்துக்கள் மட்டும்தான் தெரியும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல வகையான முத்துக்கள் இருக்குது.
முத்துக்கள் எப்படி உருவாகும்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு. சிப்பிகள் மூச்சு சுவாசிக்கிறதுக்காக தன்னுடைய வாயை கொஞ்ச நேரம் திறந்து வச்சிருக்கும். அந்த நேரத்தில் சிறு கல்லோ அல்லது மண்ணோ அந்த சிப்பியினுடைய வாய்க்குள்ளே போய் ஒட்டிக்கும். அப்படி ஒட்டிக்கிற சமயத்தில் இந்த சிப்பிக்கு ஒரு மாதிரி உறுத்தல்கள் ஏற்படும். அதாவது இப்போ நம்ம தொண்டையில மீன் முள் மாட்டிக்கிச்சுன்னா ஒரு மாதிரி குத்திக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் அந்த சிப்பியினுடைய இந்த வாய்க்குள்ள ஒட்டிக்கிட்ட கல்லும் மண்ணும் அது மாதிரி உறுத்தல் ஏற்படும் போது அது வாயிலிருந்து ஒரு திரவத்தை சுரந்து எப்படியாவது வெளியே அதை தள்ளணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும். ஆனால் அது என்ன ஆகும்னா இந்த திரவம் அந்த கல்லையோ அல்லது மண்ணையோ மூடி அது நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா முத்துக்களாக மாறிடும். இந்த Seashell மியூசியத்துக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற முத்துக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. காரணம் என்ன அப்படின்னா ஏஞ்சல் மாதிரி இருக்கிற முத்துக்கள் இங்கே இருக்குது, மீன் மாதிரி முத்துக்கள் இருக்குது, உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய முத்துக்களினுடைய மாதிரி இங்கே வச்சிருக்கிறாங்க. விதவிதமான கலர் கலரான முத்துக்கள் இங்கே வச்சிருக்கிறாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் உருண்டையாக இருக்கிற முத்து மட்டும்தான் தெரியும். ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பல ரகங்களில் விதவிதமான முத்துக்கள் இருக்குது. அது நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதே சமயத்தில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரிஜினல் அந்த உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய முத்தினுடைய மாதிரியை தான் இங்கே வச்சிருக்கிறாங்க. இதில் நீங்கள் பார்க்குற இந்த சிப்பிக்குள்ளே இருக்கிற மீன் வடிவத்திலான முத்து அந்த சிப்பி வாயை திறந்து கொண்டிருக்கும் போது அதனுடைய வாய்க்குள்ள மாட்டிய மீனை தான் முத்தா மாற்றிருக்குது. இந்த முத்தை பிரித்து எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனால் அதுலேருந்து பிரித்து எடுக்கும்போது அது சிதைந்து விடும் அப்படிங்கிறதுனால தான் இந்த ரேர் பீஸை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த பாகத்தோட இரண்டாம் பாகம் முடிவடைகிறது. உங்களுக்கு இது போல வீடியோக்களை இன்னும் தொடர்ந்து பார்க்க வேண்டும் அப்படின்னா எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் பதிவேற்றுகிற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் உங்களை இன்னொரு காணொலி வழியாக சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விங்ஸ் ஆஃப் ஜோசப் பாலா. என்னுடன் பயணித்தது விங்ஸ் ஆஃப் ஜோசப் சாம். வணக்கம் நண்பர்களே.